Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அம் பிரியமானவர்களே, இதோ மனுஷன் உனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நன்மையானாலும் தீமையானாலும் கர்த்தருடைய சித்தமில்லாமல் மனுஷன் உனக்கு ஒன்றும் செய்துவிட முடியாது. வேதத்தில் எப்படி மனுஷன் சொல்கிறாரு, ஒரு தெய்வ மனுஷன் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் ஒன்றுக்கும் பயப்பட மாட்டேன். இது உன் இருதயத்தில் நீ பார்த்து, உன் இருதயத்தை பார்த்து சொல்லு, என் பட்சத்தில் கர்த்தர் இருக்கிறாரு, நான் பயப்படுறதில்லை. என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறாரு, நான் எதற்கும் கலங்குவதில்லை. அவர் எனக்குண்டானதை அவர் நிறைவேற்றுவார் என்று நீ இருதயத்தில் சொல்லிக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உனக்குண்டானதை நிறைவேற்றுவார். எனவே மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த மனுஷன் உனக்கு தேவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு தீங்கையும் செய்துவிட முடியாது. கர்த்தருடைய சித்தமில்லாமல் ஒரு நன்மையும் உனக்கு செய்ய முடியாது. இது அவர்களுக்குள் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் கர்த்தர். எனவே எனக்குண்டானதை கர்த்தர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமே ஆனால், மனுஷர்கள் நீ அநேகரை தேடிச் செல்லலாம். அநேகரிடத்தில் எனக்கு தெரியும், பலசாலிகளும் செல்வந்தர்களும் அதிகாரிகளும் தெரியும் என்று சொல்லலாம். ஆனாலும் கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நன்மையும் கொண்டு வந்து விட முடியாது. எனவே கர்த்தர் உனக்குண்டானதை நிறைவேற்றுவார். உன் நம்பிக்கை கர்த்தர் பேர் இருக்குமே ஆனால் கர்த்தர் உனக்குண்டானதை நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.